ஆமா,
இங்க கட்டி பிடிக்கிறது தான். கட்டி பிடிச்சி எவ்வளவு நேரம் நம்மளால தாங்க முடியுதுங்கிறது. அதை நேர் நின்று பார்க்கும்போது, ஆஹ், வெளியில டிவியில பாக்குறது வேற, அது நேர்ல நம்ம அங்க கூட நின்று பார்க்கும்போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங். அது
அது உண்மையிலேயே நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அதான் இருக்கு. வெளிநாட்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்க தாயா பிள்ளையா இன்னும் ரேஷன் கார்டுல மட்டும் தான் எங்க காலை பேரை சேர்க்கல, மத்த அளவு அவ்வளவு அன்பா இருக்கீங்க. அந்த கால விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களோட செம்பொழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு சின்ன ஆசை, இங்க அங்கெல்லாம் போனா கூட்டம் கூடிரு, ஏன்னா அங்கெல்லாம் நாங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம். இருந்தாலும் ஒரு குத்து அடிச்சீங்கன்னா எங்க பறையெல்லாம் அப்படி ரெடியா நின்று இருக்காங்க. ஆ
கீழே போயிட்டு அப்புறமா இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
அண்ணா, அப்படியாண்ணே? ஓகேண்ணே. அண்ணா சொல்லுங்கண்ணே.
இங்க நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளைபொருட்களை இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இங்க இல்ல, டைரக்டா விவசாயிகள் அவங்களோட பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து பாருங்க, பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு நான்.
உண்மைதான், நம்ம ஆர்கானிக்னு நினைச்சுக்கிட்டு நிறைய விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உண்மையான ஆர்கானிக் இங்கதான் இருக்கு. அது என்னங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவாகட்டும், நம்மளுடைய பாரம்பரியமே இங்கதான் இருக்கு. தெருக்கூத்துல இருந்து எல்லாமே இந்த மூணு நாள் திருவிழாவா நடக்க போகுது. அத்தனை திருவிழாவுமே நம்ம இங்க பார்க்க போறோம். அதுல காளீஸ்வரன் ஐயா பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயமே கிடையாது. பாரம்பரிய கலைகள் அப்படின்னாவே காளீஸ்வரன் ஐயா தான். அவர்கிட்ட நான் ரொம்ப வருஷம் நானும் கத்திருக்கேன். ஐயா ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக முதல்ல செம்பொழிலுக்கு வந்து பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றி அழகு பார்க்கறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுத்த செம்பொழில் டீமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக ரேகா, ஆஹ் எனக்கு என்ன சொல்கிறது, என்னை மாணவின்னு சொல்கிறதா இல்லை எனக்கு அவங்க குருன்னு சொல்கிறதா அப்படின்னு அவ்வளவு தூரம். குறிப்பாக இங்கே வந்து நம்ம இஸ் இஸ்மாயில் சார்லாம் வந்திருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும்போது இந்த சாமானியனையும் சாமானிய கலைஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொடுக்கிறேன். குத்தரிசியோட பச்சரிசி, பச்சரிசியோட புழுங்கரிசி, இத விளைவிக்கிற உழவனை பாதுகாக்கிற கூட்டம் ஐயா நாங்க. பங்குதாரர் நாங்க, உழவுக்கு பங்குதாரர் நாங்க, பங்குதாரர் நாங்க, உழவுக்கு பங்குதாரர் நாங்க. நாட்டு மாட்டை ஓட்டி வந்து, நாட்டு மாட்டை ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த, நாட்டு மாட்டை ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த மண்புழுக்கு உயிர் கொடுத்த உழவர் நாங்க.